ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு வடையை வந்து எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்களா? ஆமாங்க, வடையில் ரெண்டு டிஷ் தாங்க இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hello friends, welcome to my channel. இன்றைக்கி சாம்பார் வடையும் தயிர் வடையும் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு சாம்பார் வந்துக்கு துவரம்பருப்பு, பூண்டு, சீரகம், மஞ்சள் போட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டாச்சுங்க. வாணலியில் வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், கருவேப்பிலை, இப்போ காஞ்ச மிளகாய் போட்டு தாளித்த உடனே வெங்காயம் பொடியாக நறுக்கிறதையும் போட்டுட்டு அதை நல்லா வதக்கினோடனே தக்காளி போட்டு அதை வதங்கின உடனே பெருங்காயத்தூளும் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுட்டு அப்புறமா வந்து மிளகாய் தூள் 1.5 ஸ்பூன் போட்டு அதை கொதிக்க விட போகிறோங்க. நம்ம கலந்து வச்ச பருப்பு, வேக வச்ச பருப்பையும் அதில் ஊற்றி உப்பு போட்டுட்டு கொதிக்க விட போகிறோங்க. இது கொதி வந்த உடனே நம்ம சாம்பார் பொடி போட போகிறோங்க. இது நான் வந்து ஆல்ரெடி வந்து ஹோட்டல் சாம்பார் பொடின்னுட்டு மினி இட்லிக்கு போட்டிருக்கேன். அந்த சாம்பார் வைக்கிறத அந்த பொடி தாங்க இதுவே. அதை வந்து ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. அது போட்டுட்டு கொத்தமல்லி தூவி இறக்குனோம்னா சுவையான சாம்பாரும் ரெடிங்க. இதை எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் நம்ம ஊற்றி எடுத்து வச்சுக்க போகிறோம். அதாவது இறக்கும் போது தான் இந்த சாம்பார் பொடி போட்டுட்டு இறக்கணுங்க. அதுக்குள்ளே நம்ம தயிர் வடைக்கு தயிர் ரெடி பண்ணிக்கலாங்களா? ஒரு கெட்டி தயிரை எடுத்துட்டு உப்பு போட்டுட்டு தேங்காய், சீரகம் இதுக்கு வந்து அரைச்சி ஊற்றிக்கலாங்க. அது நான் வீடியோவில் போடலை, நான் நீங்கள் அரைச்சி ஊற்றினா டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்புறமா வந்து ஒரு வாணலியில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றிக்கலாங்க. காரத்துக்கு வேணால் காஞ்ச மிளகா போட்டுக்கலாம், நான் போடலை, நீங்கள் வேணால் போட்டுக்கலாங்க. அப்புறமா இதுக்கு வந்து உளுத்த வடைக்கு வந்து பச்சை மிளகா 1, இஞ்சி பூண்டு ஒரு அரை ஸ்பூன் போட்டுட்டு உப்பு போட்டு மிளகு அரைச்சி எடுத்துக்கிட்டாங்க. அதோட பெப்பர் வந்து ஒரு ஒன்று போதியமாக நசுக்கி போட்டுட்டு அதை வடையாக தட்டி எல்லாம் நல்லா கலந்துட்டு வடையாக தட்டி எடுத்துக்க வேண்டியதாங்க. அது பாருங்கள், 2 பக்கம் வேக வச்சு வடையும் எடுத்தாச்சுங்க. இந்த தயிர் வடைக்கும் சாம்பார் வடைக்கும் ஒரே ஒரு டிப்ஸு தாங்க, சுடு தண்ணிங்க. அது கொஞ்சோண்டு உப்பு போட்டு கொதிக்க வச்சு எடுத்துக்க வேண்டியதாங்க. அது மீடியம் இதில் இருக்கும் போது, சூடில் இருக்கும் போது வடையும் கொஞ்சம் ஆறின பின்னாடி போட்டு அதில் ஊற வச்சிட வேண்டியதாங்க. நம்ம சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி, அதாவது அதை பரிமாறத்துக்கு முன்னாடி அந்த தண்ணியிலேருந்து எடுத்து சாம்பாரும் தயிரும் வந்து நம்ம ஊற்றி நம்ம சர்வ் பண்ண போகிறோங்க. இந்த பாருங்கள், சாம்பாரும் மூழ்கிற அளவுக்கு ஊற்றியாச்சு. இப்போ தயிரையும் மூழ்கிற அளவுக்கு ஊற்றியாச்சுங்க. தயிர் மேலே கொத்தமல்லியும் கேரட்டும் தூவும். அப்புறமா சாம்பார் மேலே ஒரு கொத்தமல்லியும் தூவி இறக்குனோம்னா சுவையான சாம்பார் வடையும் தயிர் வடையும் ரெடிங்க. இது ஹோட்டல் ஸ்டைலில் வச்சது தாங்க. இது எப்படி இருக்குன்னுட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது ஆல்ரெடி இந்த சாம்பார் வந்து நான் மினி இட்லி சாம்பார், ஹோட்டல் சாம்பார்னு போட்டிருக்கேன். அதில் அந்த பொடி வந்து எவ்வளோ அளவு அரைக்கிறதுன்னு போட்டிருக்காங்க. அது லிங்க்கை கீழே ஆட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. இது எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.